சேதமடைந்திருப்பதால் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அப்பாவு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜய் பிராங்க்லின், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். அதாவது நெல்லை மாவட்டம் ராதாபுரம் பகுதிகளில் தொடர் மழை காரணமாக சேதமான நெற்பயிர்களை நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக சபாநாயகர் அப்பாவு ஆய்வு மேற்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக இன்று தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளார். அதில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த ஒரு வாரமாக பலத்த மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக வேளாண் பயிர்கள் மழை நீரில் மூழ்கி முற்றிலும் சேதமடைந்துள்ளது. புஞ்சை குட்டிக்குளம் பாசன பகுதியில் விவசாயிகள் நெற்பயிர் சாகுபடி செய்த நெல்மணிகள் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த பத்து நாட்களாக பெய்த கனமழையால் நெல்மணிகள் முளைத்து முற்றிலும் சேதமடைந்துள்ளது. அதேபோல் ராதாபுரம் தாலுகா கும்பிக்குளம், பெருங்குடி, திசையன்விளை தாலுகா கோட்டை கருங்குளம் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நெல்மணிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. இதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் நெற்மணிகள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. ஆகவே திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் முழுவதும் ஏற்பட்டுள்ள நெல்மணிகள் சேதத்தை ஆய்வு செய்து இதனை இயற்கை பேரிடராக கருதி அரசு உரிய அறிக்கை பெற்று பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு அனைவருக்கும் உடனடியாக முழுமையான நிவாரணம் கிடைத்திட ஆவணம் செய்யும்படி தமிழக முதலமைச்சருக்கு சபாநாயகர் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.